இது வரைக்கும் வராத ஒரு வித்தியாசமான பறவை வந்திருக்குது. வாவ்! அற்புதமான பறவை. இந்த பறவை பாருங்க, நல்லா உன்னிப்பா கவனிக்குது. மீனை பார்க்குது. பாருங்க, ஏதோ ஏதோ பிடிச்சி இதை தின்னுது. பக்கம் வர வர அது பயிருதுன்னு நினைக்கிறேன். அப்பா, நம்ம ஊருக்கு இது வரைக்கும் அந்த பறவை பார்த்ததே இல்லை. கொக்கு மாதிரியே இருக்குது, ஆனால் கொக்கு கிடையாது. அங்கே பாருங்க, அது போகிற ஸ்டைலை பாருங்க. அப்பா, அது கொத்தனா அந்த பிடியிலேருந்து தப்ப முடியாதாட்டுங்குது. அப்படி இருக்குது அதனுடைய அழகுலாம். பாருங்க, தண்ணி ஓடுற அழகையும் அந்த கொக்கு இருக்கிற ஸ்டைலையும். நம்மளை பார்த்தோன்னே அந்தாட்டம் அந்தாட்டம் பதுங்குது. பக்கம் போக போக நம்மளே ஏதாவது கொத்திருவோன்னு பயமாகவே இருக்குது. பாருங்க, தண்ணி வந்து அது வரைக்கும் போகுது. சுத்தமான தண்ணிங்க, இதை அப்படியே குடிக்கலாம். தண்ணி தாகத்துக்கு பியூராக இருக்கும். இது சித்தேரி மலையிலேருந்து வரக்கூடிய தண்ணி, அழகாக இருக்கும். பக்கம் போக போக உஷார் ஆகுது.
அங்க பாருங்க, என்ன சிறுவன் வந்து கொண்டே இருக்கிறான். அங்க பாருங்க, தண்ணியில எவ்வளவு ஒரு தைரியமா நடந்து போறான் பாருங்க அவனை. அங்க பாருங்க, எவ்வளவு ஒரு தைரியமா தண்ணியில நடந்து வரான் பாருங்க அந்த சிறுவன். அதான் கிட்டத்தட்ட மனிதர்களை பார்த்தா அந்த பறவை வந்து அப்படியே நிக்குது, எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணலை, அவ்வளவு தைரியமா நிக்குது. அந்த சிறுவனை பாருங்க, எவ்வளவு ஒரு தைரியமா தண்ணியில் நடந்து வரான். வாவ், அற்புதமான காட்சி, இயற்கை காட்சி. அங்க பாருங்க, எவ்வளவு அலை ஃபோர்ஸா வரக்கூடிய தண்ணியில அந்த சிறுவன் பயங்கரமா நடந்து வர. அப்படி அங்க பாருங்க, ஏதோ ஒரு இரைய பார்த்துருச்சு. ஏதோ நம்ம ஜூம் பண்ண போறோம். அங்க பாருங்க, அந்த